இந்த கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, தேவ கிருபையினாலே உங்களுடைய சிங்காசனம் உறுதிப்படும், ஸ்தாபிக்கப்படும். உறுதிப்படும், ஸ்தாபிக்கப்படும். ஏசாயா பதினாறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் பாருங்க, கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அவர் தாவீதின் கூடாரத்தில் நீதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார். அப்போ அநேகருக்கு பெர்மனன்ட் ஜாப் உங்களை தேடி வருது. கிருபை என்ன? தகுதி இல்லாதவனுக்கு கர்த்தர் பாராட்டும் தேவ தயவு. என்ன செய்யணும்? ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெறுகிறது. நீ காலையில் எழும்பி ஒரு நூறு ஸ்தோத்திரம் சொல்லுங்களா? நூறு ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க, அந்த காரியம் ஸ்தாபிக்கப்படும், ஸ்திரப்படும். இதுவரை அநேகர் நீங்கள் வேலையில் பெர்மனன்ட் இல்லாமல் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஸ்திரமான பெர்மனன்ட் வேலையை கர்த்தர் கட்டளை இடுகிறார், மாற்றம் இல்லை. அதே போல் உங்களுக்காக ஒரு ஸ்தா ஒரு ஸ்தானம் உருவாக்கப்படுகிறது, ஒரு போஸ்டிங் உருவாக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களுக்காகவே ஒரு போஸ்டை உருவாக்கி அந்த இடத்துல கொண்டு வைப்பார். ஏன்னா கிருபையினாலே கர்த்தர் செய்கிற ஒரு காரியம் செய்ய வேண்டியது ஒன்று தாங்க, தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும், கர்த்தர் கிருபையை கட்டளையிடுவார். அந்த கிருபை உங்களுக்கு திறமான ஸ்திரமான காரியத்தை செய்யும். ஏன்னா சகரியால சொல்ற பாருங்க, அந்த வீடு போ போடுறது போல, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி ஆவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. நல்லா புரியுங்க. அநேகர் வீட்டுக்கு அஸ்திபாரம் போடுவீங்க, உங்கள் போதகரை கூப்பிட்டு ஜோம் பண்ணுவாங்க, அதில் சொல்லுவாங்க, அந்த கல்லுக்கு மேலே கிருபை உண்டா, பெரிய வீட்டை கர்த்தர் கொடுப்பார், சகல உடைமைகளோடு கூடிய வீட்டை கொடுப்பார். நீ கவலையப்படாண்டாங்க. ஸ்திரமான ஒரு வாழ்வு செய்ய வேண்டியது ஒன்று தான். இதுவரையிலும் எனக்கு எதுவுமே அமையலையேன்னு கேட்டால் கர்த்தர் கிருபையை கட்டளையிடுகிறார். யோசேப்பு சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில் கிருபை கிடைக்க பண்ணார் பாருங்க. அவன் சிறைச்சாலையில் இருந்தாலும் தலைவனாக இருந்தான், அவன் தான் ஆளுகிறார். சங்கீதம் எண்பத்தி நாலு எண்பத்தொன்பது பத்தொன்பதுல உங்களுக்கு சகாயம் செய்யத்தக்க சௌரியவானை அவர் கொடுப்பார். பேதுருட்ட மோசேட்ட, என் கிருபை உனக்கு போதும். தேவ கிருபை உங்களுக்கு போதுங்க. நீங்க போற இடமெல்லாம் செய்யுங்க, தொட்டதெல்லாம் தூய துலங்குங்க. இன்னைக்கு உங்களை பார்க்குறவங்க எல்லாம் இதுவரை பார்த்துக்கிட்டு பார்க்காம போயிருப்பாங்க, உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஏன்னா நீங்க பண்ணின தோத்திரம், அந்த கிருபை இன்னைக்கு உங்களை சந்திக்கிறது, உங்க வீட்டை சந்திக்கிறது. சமாதானத்தோடு இருப்பீங்க, சந்தோஷத்தோடு இருப்பீங்க, போகிற இடத்துல எல்லாம் ஜெயத்தை பார்ப்பீங்க. ஜெயமாய் வாழுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல கிருபையினாலே இவர்களுக்காக உருவாக்கப்பட்ட சிங்காசனம் உறுதிப்பட கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார் நல்ல பிதாவே, ஆமென்.